Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து BuyMote BuyMote மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. க்ராசரி ஐட்டம்ஸு, அப்புறம் பேபி ப்ராடக்ட்ஸு, அப்புறம் டைரி ப்ராடக்ட்ஸு, அப்புறம் எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்துட்டு இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுவும் ரொம்பவே கம்மியான விலையில் வந்து கொடுக்குறாங்க. ஸ்நாக்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு தே பிடிச்ச எல்லா ஸ்நாக்ஸும் புது புதுசாக வந்து இருக்குது இங்கே. பழைய காலத்து ஸ்நாக்ஸும் இருக்குது, இப்போ புதுசாக வந்த ட்ரெண்டி ஸ்நாக்ஸும் இருக்குது. அப்புறம் fresh fresh and cleaners, Pooja items, beverages, baby care, snacks, bakery, எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் நம்மளுக்கு தேவையான பிராண்டில் கொடுக்குறாங்க. பாருங்கள், ஏவிடி, ஆச்சி, தாபர், அப்புறம் ஜிஆர்பி, கேட்பரி, இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே பாப்புலரான பிராண்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு தேவை எதுவும் லோக்கலில் லோக்கல் பிராண்ட் கொடுத்து ஏமாற்ற மாட்டாங்க. நம்மளுக்கு பிடிச்ச பிராண்ட்லேயே வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த ஆப்பில். இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா ஈஸியாக குக் பண்ணுறதுக்கு தேவையான ஹவுஸ் ஹோல்ட் நீட்ஸும் இங்கே இருக்குது. உடனே வந்துட்டு ரெடிமேடாக வாங்கி குக் பண்ணுற இந்த நூடுல்ஸு, அப்புறம் இந்த நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்துட்டு காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க, காம்போ ஆஃபர். அப்புறமா BuyMote கூப்பன் கோடும் வந்துட்டு கூட அவைலபிளாக இருக்குது. இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அங்கேயே சேல் பண்ணிக்கலாம், இல்லை நம்மளுக்கே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு இது ரெஃபர் ரெஃபர் பண்ணலாம் இந்த ஆப்க்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணோன்னா அதுக்கு தேவையான க்ரெடிட்ஸும் நம்மளுக்கு வந்து அவைலபிளாக ஆட் ஆகிடும். ரொம்பவே ஒரு வளர்ந்து வரும் ஒரு இதில் வந்து இ காமர்ஸில் வந்துட்டு BuyMote வந்து ஒரு பெரிய அளவில் வளர்ந்துட்டு வருது. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோ. Hi viewers, hello to everyone. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு நாவப்பழம். நாகப்பழம் வந்துட்டு நாகப்பழம் வந்துட்டு தெரியாத ஒரு நைன்டிஸ் கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா நைன்டிஸ் கிட்டில் அந்த ஸ்கூல் டேஸில் வந்துட்டு ஸ்கூலுக்கு வெளியில் வந்துட்டு அந்த நாவப்பழம், அந்த ப மாங்காய், நெல்லிக்காய், அந்தந்த சீசன் தகுந்த இது எல்லாமே ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்துட்டு வெளியில் விற்பாங்க ஸ்கூலுக்கு வெளியில். அது குறைஞ்ச காசுக்கு நிறைய ஒரு இது தரக்கூடிய ஒரு இது வந்துட்டு நாகப்பழம் வந்துட்டு கிடச்சி கிடைக்கும் நம்மளுக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு எல்லாமே ரொம்பவே அபூர்வமாக ஆயிடுச்சு. அது கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க, அவ்வளோ ஹெல்த்தியான பெனிஃபிட்ஸ் இருக்குது. எதுவுமே அளவாக இருக்கும்போது அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சு.
இந்த நாகப்பழம் வந்துட்டு இந்த துவர்ப்பும் புளிப்பும் இனிப்பும் நல்லா ஒரு பார்க்கும்போதே நல்லா நாக்கு ஊறுதில்ல. இதை டேஸ்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாது நைன்டிஸ் கிட்டில். இதில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் potassium, magnesium, vitamin A, B, C, fibre, protein எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு விட்டமின்ஸ் அடங்கிய ஒரு பழம் தான் இது. இது வந்துட்டு அளவாக எடுக்கும்போது, கிடைக்கிற சீசன்லாம் இது எடுக்கும்போது ஹார்ட்டு வந்துட்டு நல்ல ஹார்ட்டுக்கு வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மெயினாக இந்த நாவப்பழம் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பிபி கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். அப்புறம் இதனோட விதைகள் வந்துட்டு சுகர் வந்துட்டு ரெடியூஸ் பண்ணுறோம், ஒரு கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதோட தான் பிளட் சுகர் லெவல் வந்துட்டு கண்ட்ரோலாக வச்சுருக்கு வச்சுருக்க இதனோட கிளைசமிக் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மெயினாக இந்த பழம் வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் வந்துட்டு
என்னன்னு பார்த்தோம்னா, ஃபைபர் கண்டென்ட்டு ஃபு இருக்கிற ஃபுட்டு எது எடுத்துக்கிட்டாலுமே வெயிட் ரெடியூஸ் பண்ணும், சுகர் கண்ட்ரோலாக வச்சுக்கும். இதனோட ப்ராப்பர்ட்டிஸால் ஃபைபரோட மெயின் வேலையே வந்துட்டு உடம்புல இருக்கிற கழிவுகளை அகற்றி உடம்ப கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறதுக்கு எல்லா விதமாக குடலை க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஃபைபர் வந்து யூஸ் ஆகுது. அதனால் ஃபைபர் இருந்தாவே உடம்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் மெயினாக ஃபைபர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் விட்டமின் சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்கின்னுக்கு வந்துட்டு நல்லா யங்காக இளமையாக தோற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தாலுமே என்னோடய சைடு எஃபெக்ட்டுன்னு கொஞ்சம் இருக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. அது எப்படியெல்லாம் சில பேருக்கு என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லிவர் லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து கம்மியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு ஆக்சலிக் அமில ஆசிட் வந்துட்டு இருக்குது, அதனால் கம்மியாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு ப்ளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணும் இல்லை குறைக்கும்ன்றதால நம்ம அப்பப்போ செக் ரெகுலராக செக் பண்ணிவிட்டு சாப்பிட்றது நல்லது. எவ்வளோ குறையுது, எவ்வளோ கண்ட்ரோலாக இருக்குது, எப்படி ஏறுதா என்ன செக் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு இந்த சிறுநீரக கற்கள்னு சொல்லுவாங்களே, கிட்னி ஸ்டோனு, அது இருக்கிற அது இருக்கிறவங்க பார்த்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இது மலச்சிக்கல் வந்துட்டு விட்டமின் சி இருக்கிறதால ம மலச்சிக்கலுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பேலன்ஸ் இல்லைன்னா அந்த மாதிரி ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சென்சிட்டிவ் ஸ்டொமக் இருக்கிறவங்க இதை கம்மியாக எடுத்துக்கலாம். சென்சிட்டிவ் ஸ்டொமக் அப்புறமா இந்த கேஸ்ட்ரிக் இருக்கிறவங்க இது வந்துட்டு லைட்டாக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ எப்படி இருந்தாலுமே ரெண்டு சாப்பிட்றதால ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த நாவப்பழம் வந்துட்டு கிடைக்கிற டைமில் எல்லாமே சாப்பிடுங்க. ஆனாலும் இது ஒத்துக்காதவங்க, ஏன்னா டைம் எப்படி உடம்பு எப்படி இருக்குன்னு தெரில, ஒத்துக்காதவங்க வேணாம். நார்மலாக உடம்பு இருக்கிறவங்க இது சீசன் ஃபுட்டாக எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. நன்றி.